நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு பேரழிவு வந்து ஏற்படுத்துகிற மாதிரி ஒரே மாதத்தில் இரு தோல்வி திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குதுங்க. அதுவும் இரு திரைப்படங்களுமே வந்து மெயின் முக்கிய நடிகர்களுடைய திரைப்படம் தாங்க. முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படமும் நூற்றி இருபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ரெண்டு திரைப்படங்கள் வந்து இந்த மாதம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்குதுங்க தமிழ் சினிமாவில் வந்து. அதாவது மணிரத்னத்துடைய இயக்கத்தில் கமலஹாசனுடைய நடிப்பில் உருவாக்கப்பட்ட Thug_Life திரைப்படம் வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து நூறு கோடி வரைக்குமே வந்து வசூல் சாதனை புரியலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். வேர்ல்டு வைடாக வந்து ஒரு பேன் இண்டியா திரைப்படமாக உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து தொண்ணூறு கோடி வரைக்கும் தாங்க வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. இது ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு சேகர் கம்முல்லா இயக்கத்தில் தனுஷோடைய நடிப்பில் உருவாக்கப்பட்ட குபேரா திரைப்படமும் நூற்றி இருபது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த படமுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு கோடி வசூலை தாண்ட முடியாமல் திணறி கொண்டு வருதுங்க. அதுவுமே இந்த ஆண்டுக்கு வந்து வெளியான ஒரு ஃப்ளாப் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட ஒரே மாதத்தில் இரு ஃப்ளாப் திரைப்படங்கள் வந்து உருவாயிருக்குதுங்க. முதல் ஃப்ளாப் திரைப்படத்தை வந்து நம்ம பார்க்கலாங்க. மணிரத்னத்துடைய கூட்டணியில் வந்து முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கமலஹாசன் நடிப்பில் நாயகன் திரைப்படம் வந்து வெளியாயிருதுங்க. அதனைத் தொடர்ந்து முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வந்து இதுவரைக்குமே வந்து அவங்களோட திரைப்படம் எதுவுமே வந்து வெளியாகாத இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட கூட்டணி மூலம் உருவாக்கப்பட்ட Thug_Life திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வெளியாயிருந்துங்க. ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி மூன்று நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு வந்து முதல் நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக வந்தனால அந்த திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து திருப்தி அளிக்கப்படலைன்னு நாங்கள் நம்ம சொல்லி ஆகணும். இதற்காக வந்து மணிரத்னம் அவருமே வந்து தற்போதைக்கு வந்து ஒரு மன்னிப்பு இதை வந்து கேட்டிருந்தார் ரசிகர் மத்தியில் வந்து. நாயகன் டூ அப்படின்னு சொல்கிற இது மூலம் வந்து நீங்கள் எதிர்பார்த்துப்பீங்க, ஆனால் அந்த லெவலில் வந்து எக்ஸ்பெக்டேஷனில் வந்து நாங்கள் எடுத்தோம், ஆனால் அந்த லெவலில் வந்து உங்களுக்கு வந்து அதை கொடுக்க முடியாததுக்கு வந்து ரொம்பவுமே வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மன்னிப்பு கேட்டிருந்தாருங்க ரசிகர் மத்தியில் வந்து. ஏஆர் ரஹ்மானோட அருமையான இசையமைப்பில் கமல்ஹாசன், சிலம்பரசன், திரிஷா கிருஷ்ணன், ஐஸ்வர்யா லட்சுமி, அபிராமி இவங்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து பேசுகிற லெவலுக்கு வந்து கதைத்தளம் அமைக்கப்படாததாங்க இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தோல்வின்னு நம்ம சொல்லி ஆகணும். கேங்ஸ்டர் லெவலில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து தொடக்கத்தில் வடிவமைச்சிருந்தாங்க. ஆனால் இடையில நீங்கள் பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டராக இல்லை வேறு எந்த மாதிரிப்பட்ட சீனில் இடையில வந்து நிறைய பேர் வந்து வேறு மாதிரி எல்லாம் வந்து திரைப்படத்தை வந்து கலாய்ச்சிருந்தாங்க. அந்த ரீதியில் தாங்க படத்தை வந்து உண்மையாட்டே எடுத்து வச்சுருக்காங்க. பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்து திரிஷாவை இந்த படத்தில் வந்து பார்க்குறவங்க வந்து திரிஷா ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து காண்டாக இருப்பாங்க நம்ம சொல்லி ஆகணும் ஒரு பக்கம் வந்து. அதனைத் தொடர்ந்து செகண்ட் ரீதியில் ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்ச திரைப்படம் பார்த்தீங்கன்னா சேகர் கம்முல்லா இயக்கத்தில் வந்து தனுஷோடைய நடிப்பில் உருவாக்கப்பட்ட குபேரா திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படம் வந்து ஜூன் இருபதாம் தேதி வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடியுமே வந்து வசூல் சாதனை புரிகிறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டு கொண்டு தாங்க வருது.
இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது முதல் நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படமும் ஒரு ஐம்பது கோடி பக்கத்தில் வந்து லாஸ் ஆன திரைப்படமாக தாங்க இருக்குது. நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகணும். தேவி ஸ்ரீ பிரசாத்தோட இசையமைப்பில் தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா, ஜிம் ஜார்ப், தலிப் தகில் இவங்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து ஸ்லோவாக இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து முக்கியமான ஒரு நெகட்டிவ் பாயிண்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா மூன்று மணி நேரம் ஒரு நிமிடம், மூன்று மணி நேரம் ரெண்டு நிமிடம் அந்த லெவலில் வந்து எடுத்திருக்காங்க. தெலுங்கு ரீதியில் மூன்று மணி நேரம் ஒரு நிமிடமும், தமிழ் ரீதியில் மூன்று மணி நேரம் ரெண்டு நிமிடம் இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கிற ரசிகர்கள் மத்தியில் வந்து யாருக்குமே வந்து பொறுமை கிடையாதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அந்த ரீதியில் வந்து மூன்று மணி நேரம்னு சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படம் தாங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து போர் அடிக்காமல் நீங்கள் பொறுமையாக எடுத்தீங்கன்னா நல்ல ரீதியில் அந்த படத்துக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இப்போ அனிமல் திரைப்படமாக இருக்கட்டும், புஷ்பா டூ திரைப்படமாக இருக்கட்டும், தங்கல் திரைப்படத்தில் வந்து மூன்று மணி நேரம் திரைப்படம் தான். ஆனால் அதற்கான கதைத்தளம் அந்த திரைப்படத்தில் இருக்கிறனால தான் அந்த திரைப்படத்தை வந்து மக்கள் ரீதியில் பொறுமையாக இருந்து பார்த்துருக்காங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ திரைப்படம், கங்குவா திரைப்படம், இந்த சேகர் கம்முலா இயக்கத்தில் இயக்கப்பட்ட குபேரா திரைப்படத்தில் வந்து மூன்று மணி நேரம் இருந்தாலுமே வந்து கதைத்தளம் பெரிய லெவலுக்கு வந்து ஒர்த்து கிடையாதுங்க. அதனால் ரசிகர் மத்தியில் வந்து அந்த படம் வந்து சுருக்கப்பட்டிருந்தால் அந்த படம் நல்லா இருந்திருக்குமா இருக்கும். அது வந்து பெரிதாக்கப்பட்டனால அந்த திரைப்படம் வந்து ரொம்பவுமே போராக வந்து கருதப்பட்டதாக வந்து நிறைய ரசிகர் மத்தியில் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஆண்டு வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ரெண்டு நெகட்டிவ் பாயிண்டில் கிடைக்கப்பட்ட தோல்வி திரைப்படம் தாங்க குபேரா மற்றும் Thug_life திரைப்படம். இந்த மாதத்தில் வந்து பேரிழப்புகள் ஏற்பட்ட நிலையிலிருந்து ரெண்டு தமிழ் சினிமாவுக்கும் வந்து ரெண்டு திரைப்படங்களும் மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க.